தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. விருச்சக ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த விருச்சக ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும், அதையும் மறக்காம கொடுத்து வச்சிருங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களை வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தாங்க போடுறோம். குணத்துல கர்ணன், ஆன்மீகத்துல சிவபெருமான், வீரியம் மற்றும் போராட்டத்துல நீதியை நிலைநாட்டுறதுல முருகப்பெருமான், கடுமையை காட்டுதலும் பழிவாங்கக்கூடிய மனமும் பாதுகாப்பும் தரக்கூடியதுல காளியம்மன், விசுவாசம், அர்ப்பணிப்பு, மன வலிமையை கம்பேர் பண்ண ஆஞ்சநேய பெருமான், அன்பு, பாசம், செல்வ வளத்தை பொறுத்த வரைக்கும் லக்ஷ்மி பார்வதி தேவி. யார சொல்லிட்டு இருக்கமா நீ? இது எல்லாத்துக்கும் பொருத்தமான கால புருஷனுக்கு எட்டாவது ராசியாக வலம் வரக்கூடிய அங்காரகன், அதாவது பூமிக்காரகன்னு சொல்லக்கூடிய பூமாதேவியால வளர்க்கப்பட்ட செவ்வாய் பகவானை அதிபதியாக கொண்ட விருச்சக ராசி அன்பு சொந்தங்களே. viruchigam அப்படின்னா யாருக்குமே பிடிக்காது முதல் பாயிண்ட். ஆனா இதை பத்தி கவலையும் பட மாட்டீங்க. அட போடா, உனக்கு என்ன பிடிச்சா என்ன பிடிக்காட்டி என்ன, நான் அப்படிதான், நான் உண்மையாதான் இருக்கேன், நான் உண்மையை இப்படிதான் பேசுவேன், எனக்கு இப்படிலாம் ஜால் அடிச்சு பேசுறது, இந்த மழுப்பி பேசுறதெல்லாம் எனக்கு வராது, உண்மையை பேசுறோம், இல்ல சத்தமா பேசினா என்னதான் தப்பு, இப்படிதான் பேசுவாங்க. ஆனா பஞ்சபூத தத்துவத்துல இவங்க நெருப்பு மாதிரி நீர் நீர் தத்துவத்தை சேர்ந்தவங்க, ஜலராசி. அவங்களுக்கு சிந்தனை வந்து பாத்தீங்கன்னா ஒரு முகமா இருக்கவே இருக்காது, அப்படி ஓடிக்கிட்டே இருக்கும். ராசின்னு பார்த்தாக்கா பெண் ராசி. நாங்க சொல்லுவோம் கோபத்துல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கடுமையானவங்க தான். ஆனா எல்லாத்துலயுமே உண்மை நேர்மை கண்டிப்பா இருக்கும். கோடி ரூபாய் தரம்பா இதை பண்ணிட்டு போயேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா மனசாட்சி கட்டுப்பட்டு வாழ்றதுனால அதை நீயே வச்சுக்கோ, இந்த கூல கும்புற போற வேலையெல்லாம் எனக்கு செட் ஆகாது, போயிட்டே இரு, நான் பிச்சை எடுத்தாலும் பரவாயில்ல, இப்படி தடாலடியா பேசக்கூடியவங்க, புரியுதுங்களா? அதே மாதிரி தூக்கி கொடுக்கறதுல மகாபாரத கர்ணனை நான் கம்பேர் பண்ணி சொன்னேன். ஏன்னு கேக்குறீங்களா? விசுவாசம், தியாகம், தைரியமா இருப்பாங்க. அதே போல தனக்கு ஒருத்தவங்க துரோகம் செஞ்சுட்டா மன்னிக்கவே மாட்டாங்க, ஆனா வெளிக்காட்டிக்க மாட்டாங்க, உள்ளுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். அதே போல தன்னை நம்பி வந்தவங்களுக்கு உசுரையும் கொடுப்பாங்க. அதே போல நீதிக்காக கடைசி வரைக்கும் போராடுவாங்க, தனக்கான உரிமையவே இறுதி வரைக்கும் தேடக்கூடியவங்க. பாசம், அன்பு, அழகு, செல்வ வளம் எல்லாமே குடும்பத்துக்கு ஒட்டுமொத்த பாதுகாப்பு தரக்கூடியவங்க விருச்சக ராசி. ஒரு இடத்துல இருக்காங்க அப்படின்னா தலைமை பண்புக்கு பொருத்தமானவங்க இவங்க. ஏன்னா போராளி, தளபதித்துவத்துக்கு உரித்தானவங்க.
இவங்க ஒருத்தவங்களை முன்னிறுத்திட்டா போதுங்க, மற்ற விஷயத்துல அழகா செஞ்சு முடிச்சிருவாங்க. தன்னுடைய சொந்த வேலையை கூட, தன்னுடைய சொந்த விருப்பு வெறுப்புகளை கூட விட்டுட்டு ஒட்டுமொத்தமா பொது நலத்துக்காக பாடு வைக்கக்கூடியவங்க. இப்படிப்பட்ட விருச்சக ராசி ஏங்க யாருக்கும் பிடிக்க மாட்டேங்குது? உண்மையா இருக்காங்க, நேர்மையா இருக்காங்க, எல்லாருக்கும் நல்லது நினைக்கிறாங்க, எல்லாருக்கும் நல்லது செய்யறாங்க, பொதுவா யோசிக்கிறாங்க, பொதுவா நிறைய விஷயங்களை செஞ்சு கொடுக்குறாங்க. அப்புறம் ஏன் விருச்சகத்துக்கு யாரும் பிடிக்க மாட்டேங்குது? கலியுகத்துல வாழ்றோம், உண்மையை பேசினாக்கா இவங்க வந்து உருப்பட முடியுமா? முடியாது இல்லையா? இதனாலேயே விருச்சகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல பகையாளிகளா நிக்கிறோம். நிறைய எல்லாம் சொல்ல முடியாது, ஒட்டுமொத்த உலகமே எதிரா நிக்குதுன்னு கூட சொல்லிட்டு போலாம். ஒருத்தர் வாய் கூட ஏன் இவங்களை பெத்தவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா அதுவா வீட்டுல இதுதான் வந்து தண்டம், இதுதான் வந்து வாய் இப்படி பேசுவாங்க. இது விருச்சக ராசி பெண்களுக்கெல்லாம் ஒண்ணு ஓவரா பேசி கொடுப்பாங்க. விருச்சக ராசி புகுந்த வீட்டுல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் ஒதுக்கப்பட்ட நிலையில இருப்பீங்க. ஆண்களும் அதே மாதிரி தான், இன்னும் கொஞ்சம் அதிகம்னே சொல்லலாம். பெண்களை விட பாதிப்பு அதிகம். இவங்க பார்ப்பாங்க. ஏன் சொல்றேன்னா, தொழில் செய்யக்கூடிய இடத்துல எப்படியாச்சும் உன்னை ஒழிச்சு கட்ட நிறைய பேர் இருப்பாங்க, நிறைய சூழ்ச்சி பண்ணுவாங்க. நம்முடைய கஸ்டமர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட போய் ஏன் வாங்குறீங்க அந்த மாதிரி பண்ணிட்டு இருப்பாங்க. உத்தியோக பணின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்மளை முன்னாடி விட்டு பின்னாடி பேசுவாங்க. மேல் அதிகாரி கிட்ட போட்டு கொடுக்கறது, நிர்வாகத்துக்கிட்ட போட்டு கொடுக்கறது, எப்படியாச்சும் ஒரு சூழ்ச்சி செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. தொடர்ந்து சங்கடத்தை வந்து சந்திச்சுட்டே இருப்பாங்க. உண்மையா உழைப்பால மாடு மாதிரி உழைப்பாங்க. ஆனா அதுக்கு மொத்த கிரெடிட் வந்து பாத்தீங்கன்னா மேல் அதிகாரிக்கு தூக்கி கொடுத்துட்டு போயிடுவாங்க. இவங்களுக்கு வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா நடிக்க தெரியாது, இல்ல தான் செஞ்ச வேலையை வந்து வெளிப்படுத்த தெரியறது இல்ல. இந்த சின்னதா ஒரு கல்லை நகர்த்திட்டு இந்த பாறையை நான் தான் நகர்த்தினேன்னு சொல்லக்கூடிய அந்த பொய்யெல்லாம் வந்து இவங்களுக்கு வராதுங்க. பாறை அளவுக்கு விஷயத்தை செஞ்சுட்டு கூட சின்ன கல்லை நகர்த்தினேன்னு கூட வாய் திறந்து சொல்ல மாட்டாங்க. புரியுதுங்களா? என்னத்துக்கு அதை சொல்லிட்டு நான் தான் செஞ்சேன், அதுக்கான பலனை யாரோ அனுபவிச்சுட்டு போகட்டுமே, இப்படி இருந்தா எங்கெங்க பொழைக்கிறது? இன்னைக்கு விருச்சக ராசி இப்ப யோசிப்பீங்க, எங்களை பத்தி நல்லா தெரிஞ்சு வச்சிருக்க, அதெல்லாம் இருக்கட்டும், இப்ப இந்த பதிவு எதுக்கு, எதனால நல்லது நடக்குமா எங்களுக்கு, அதுக்காவது வழி சொல்லு, இப்படி யோசிக்கிறீங்களா? சொல்றேங்க. உங்க ராசி கட்டத்துல இருந்து ஏழாம் இடத்துக்கு அதிபதியும் பன்னெண்டாம் இடத்துக்கு அதிபதியுமான சுக்கிர பகவான் சந்திர பகவானுடைய வீடுன்னு சொல்லக்கூடிய குரு பகவானுடைய ஆதிக்கம் இருக்கக்கூடிய கடகராசிக்கு பிரவேசிக்கக்கூடிய இந்த இருபத்தி அஞ்சு நாட்கள் உங்களுக்கு யோகம்னு நான் சொல்லி முடிக்கிறேன். யாருக்கு சொல்றேன்? எங்களுக்கு யோகமா? அது சரி, கொஞ்சம் கண்ணை நல்லா தொடச்சிட்டு நல்லா ஜாதக கட்டத்தை கொஞ்சம் திருப்பி திருப்பி பார்த்துட்டு கணக்கு போட்டு சொல்லு. யோகம்ங்கிறதே மறைக்கப்பட்ட ராசி தான் விருச்சக ராசி. எங்க எங்களுக்கு நல்லது நடக்க போகுது, அப்படியே எங்களுக்கு ஒரு நல்லது நடந்துட்டா மட்டும் கூட இருக்கவங்களா விட்டுருவாங்களா? அதை கடவுளுக்கே பொறுக்காது போல. நீ சொல்றது அந்த தெய்வம் இந்த தெய்வத்தை பொருந்துன்னு சொல்லிட்டு, ஆனா நீ சொன்னதெல்லாயே கர்ணன்னு எங்களை வந்து சொன்ன பாத்தியா, அதுவே என்ன உண்மை? தேவைக்கு எல்லாரும் என்னை தூக்கி பயன்படுத்துறாங்க, என்னை யாருமே உயர்வா நினைக்கிறது இல்ல, மனுஷனா கூட மதிக்க மாட்டேங்கிறாங்கம்மா. நான் எவ்வளவு விஷயம் செய்யறேன் தெரியுமா, யாருக்குமே நான் சுயநலமா யோசிச்சது கிடையாது. இந்த வருத்தத்துக்கு ஏதாவது வழி பிறக்குமா? சொல்றேங்க, கண்டிப்பா சொல்றேன். இந்த சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் அசுரர்களின் குரு தான். அவர் உங்களுக்கு சாதகமான நிறைய விஷயங்களை கொடுக்க போறார். அடுத்த இருபத்தஞ்சு நாட்கள்ங்கிறது உங்களுக்கு சாதாரணமான ஆன நாட்கள் கிடையாதுங்க. ஒவ்வொரு நாளுமே பொன்னான நாளாக மாறக்கூடிய நேரம்னே சொல்றேன். இப்ப எந்தெந்த விஷயங்களுக்கெல்லாம் வாட்டி வதைக்குது, யாரெல்லாம் உங்களை வந்து தொல்லையா நினைக்கிறாங்க, அசிங்கப்படுத்துறாங்க, அவமானப்படுத்துறாங்க, அவங்க எல்லாம் கை கட்டி வேடிக்கை பார்க்கக்கூடிய நிலை வருதுங்க. நீங்க சொல்றதை அவங்க கேட்பாங்க, உங்களுக்கு கீழே அடி பணிவாங்க. எதிரிகள் எல்லாம் ஓட ஓட ஒளிய போறாங்க. கடவுளே நினைச்சா கூட உங்களை வந்து தண்டிக்க முடியாத அளவுக்கு ஒரு உயர்வை இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு கொடுக்க போறார். அப்படி என்னமா நமக்கு நல்லது நடக்க போகுது தெளிவா பார்ப்போமா? குறிப்பா தலைப்பை பார்த்திருப்பீங்க, தலைகீழாக மாறக்கூடிய ஒரு உறவு அப்படின்னு வந்து உங்களுக்கு சுக்கிர பகவானால் அடிச்சு சொல்றேன், இதெல்லாம் நடக்கும்னு. அதாவது இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியின் காரணமா உங்களுடைய ஜாதக கட்டத்துல ஒரு சில மாற்றங்கள் வந்திருக்கு. அந்த மாற்றங்கள் ஏற்றத்தையும் ஒரு சில அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் தரப்போகுது. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் தனக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை நிறைய இடங்கள்ல அலட்சியமா கைவிட்டுறீங்க. ஆனா இப்ப சொல்றேன், குறிச்சு வச்சுக்கோங்க. பதவி, பட்டம், பேரு, புகழ்னு நீங்க தேடி போகாமலேயே உங்களை தேடி வரக்கூடிய நேரம் இது. ஒரு ரெண்டு மூணு மாசமா ரொம்ப பொருளாதாரத்துல டவுனுக்கு போயிட்டீங்க. ஆனா இனி ஏற்றத்தை பார்க்க போறீங்க. புரியுதுங்களா? ஏன்னா செல்வ வளத்துக்கு அதிபதியான சுக்கிர பகவானுடைய அமைப்பு உங்களுக்கு சாதகம். ஒரு மனுஷன் நல்லா இருக்கானா, நிம்மதியா இருக்கானா, நல்ல காரு பங்களான்னு சந்தோஷமா இருக்கானா, அவன் போற இடம் ஃபுல்லா அவனுக்கு சந்தோஷம் ததும்புதா, அதுக்கு காரண கர்த்தாவா சுக்கிர பகவான் இருப்பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு தான் விருச்சிகத்துக்கு அமைய போகுது. புரியுதுங்களா? அது என்னங்கிறத தெளிவா சொல்றேன், கேட்டுக்கோங்க. அதாவது உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் அமர போறார். இவர் வந்து என்னங்க, ஏழுக்குரியவர். திருமண விரயஸ்தானத்தின் அதிபதியான சுக்கிர பகவான் பாக்கியஸ்தானத்துல அமர்வதனால இனி திருமணத்திலிருந்து வந்த பாதிப்புகள், தடைகள் அனைத்துமே நிவர்த்தியா போகுது. அடுத்தடுத்து திருமண முயற்சிகள், சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய யோகம் உண்டாகுதுங்க. ஆல்ரெடி திருமணமானவங்க பிரிந்து போன நிலையில கூட கணவன் மனைவி உறவு கூட இப்ப சிறப்பா அமையும். ஏன்னா சுக்கிரன் அப்படின்னாவே நம்ம மனைவின்னு சொல்லுவோம், வாழ்க்கை துணைன்னு சொல்லுவோம். புரியுதுங்களா? இவர் இப்ப உங்களுக்கு இது நாள் வரைக்கும் வரன்னு பார்த்துட்டு இருந்தீங்க, தடைபட்டு போச்சு, கல்யாணம் வரைக்கும் கூட முடிவாகி அது வந்து நின்று போச்சு. புரியுதுங்களா? இல்ல திருமணமான கொஞ்ச நாட்ல வந்து பிரிஞ்சுட்டோம், இந்த மாதிரி அமைப்புல இருந்தாலும், இல்ல ஆல்ரெடி பிரிஞ்சுட்டோம், டிவோர்ஸ் ஆயிடுச்சு, மறுமணத்துக்கு வரன் பார்த்துட்டு இருக்கேன், இப்படி இருந்தா கூட சரிங்க, திருமணம் அப்படிங்கிற ஒரு உறவுக்கு நீங்க வந்து பொருத்தமா நிறைய யோகங்கள் உங்களுக்கு அமைய போகுது. விருப்பமான ஒரு வாழ்க்கை துணை கூட உங்களுக்கு அமையலாம். இல்ல காதலை வந்து பல வருஷம் நாங்க பண்ணிட்டு இருக்கோம், ரெண்டு வீட்லயும் ஒத்துக்கல, இப்ப முயற்சி பண்ணுங்க, ரெண்டு வீட்டோட சம்மதத்தோட ஜாம் ஜாம்னு கல்யாணம் பண்ணலாம். அதே போல அங்கீகாரம் கிடைக்கும் உங்களுக்கு. ஏழாம் இடம் அப்படிங்கிறது கூட்டு தொழில், கணவன் மனைவி, சமுதாயத்துல நாட்டம், அங்கீகாரம், இது எல்லாமே கிடைக்கக்கூடிய காலகட்டம். பாக்கியஸ்தானத்துல சுக்கிரன் அமர்ந்திருக்கிறது நல்ல நல்ல நண்பர்கள் கிடைக்க வைக்கும். நண்பர்கள் மீண்டும் வந்து சேருவாங்க. பிரிஞ்சு போன நண்பர்களை சொல்றேங்க, அவர்கள் மூலமாக நல்லது நடக்கும். இதுல கணவன் மனைவி ஒற்றுமையின் காரணமா சொந்தமா தொழில் தொடங்கக்கூடிய எண்ணங்கள் கூட இப்ப உருவாகும். அப்படி உருவாச்சுன்னா ஆணும் பெண்ணும் துணையா இருந்து தொழில் தொடங்குறீங்க அப்படின்னாக்கா அது உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். திருமணம்லாம் சிறப்பாக அமையும். ஏற்கனவே கூட்டு தொழில் செய்யறவங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் விலகும். விவாகரத்தானவங்களுக்கு கூட இரண்டாவது திருமணத்துக்கான அமைப்பு இருக்கு. கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். இசை, கலை, கட்டுரை இது போன்ற கலைத்துறையில உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். அதே சுக்கிரன் தான் பன்னெண்டுக்குரியவர். சுக்கிரன் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறது நல்ல அமைப்புங்க. வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும், வெளிநாட்டு தொழில் செய்யணும், இல்ல வெளிநாட்டுக்கு போயிட்டு நல்லா ஜாலியா இருந்துட்டு வரணும்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே ஈடேறக்கூடிய காலகட்டம். சுக்கிர பகவானுடைய அமைப்பு இருந்தா மட்டும்தாங்க பறந்து போக முடியும். சோ விருச்சக ராசி பறந்து போகலாம். அதே போல பண வரவு தாராளமா இருக்குங்க. தகவல் தொடர்பு வெளிநாடு போயிட்டு நல்ல பணம் சம்பாதிக்கக்கூடிய பாக்கியம் ஏற்படுது. இதோட குருவுடைய நட்சத்திரத்துல சுக்கிர பகவானுடைய பயணம் அப்படிங்கிறது எதிர்பாராத பணத்தை கொடுக்கும். கடக ராசிங்கிறதே குருவுடைய நட்சத்திரம் தான். அதே போல பணம் சார்ந்த சிந்தனைகள் அதிகமாகும். குழந்தைகள் தொடர்பான சிந்தனைகள் ஏற்படும். குறிப்பா நிறைய பயணங்கள் போவீங்க, அதுல மாற்றம் ஏற்படும், முன்னேற்றம் ஏற்படும். வேலையில மாற்றம், விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம், தொழில் மாற்றம் எல்லாமே அமையக்கூடிய காலகட்டம். வியாபாரம் செய்யறவங்களா அற்புதமான வியாபாரத்தை பல மடங்கு உயர்வுக்கு கொண்டு போக போறீங்க. ரியல் எஸ்டேட், வீடு, வண்டி, வாகனம் இது போல வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. வீடு வாங்கக்கூடிய எண்ணம் இருந்தா இப்ப அதிகமா வந்து பாத்தீங்கன்னா இந்த நிலபலம் சொத்து சேர்க்கக்கூடிய அமைப்பு தான் இருக்கு. ஓகேங்களா? அதே போல இடம் வாங்கணும்னு தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா நல்ல இடம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. வீட்டை புனரமைக்கக்கூடிய யோகம் இருக்கு. இதோட உங்களுக்கு எந்த மாதிரியான சிந்தனைகள் அதிக அளவுல இருக்கும்னா குழந்தைகள் பத்தின சிந்தனைகள், வேலையை பத்தின சிந்தனைகள், தொழில் பத்தின சிந்தனைகள் எல்லாமே வந்துட்டு அதிக அளவுல இருக்குங்க. பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய எண்ணங்கள் அதிகமாகும். லாபங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். அக்கவுண்டிங், ஆடிட்டிங் இது தொடர்பான விஷயங்களை நல்ல பலன் கிடைக்கும். அடுத்ததான் அரசாங்கம் தொடர்பான நல்ல பலன்கள் கிடைக்கும். நிர்வாகம் மேலாண்மையில வெற்றி பெறுவீங்க. செப்டம்பர் பதினாறாம் தேதிக்கு பிறகு சுக்கிர பகவானுடைய ஜெயந்தி வந்து அன்றைய நாள்ல நவகிரகங்கள்ல இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு வெண்பற்று சாற்றி வழிபாடு செய்து இன்னும் அதீத மாற்றத்தையும் ஏற்ப ஏற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குங்க. இப்ப சுருக்கமா சொல்றேங்க, விருச்சக ராசிகளுக்கு இந்த சுக்கிர பயிற்சிங்கிறது குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாள ஏற்பட்டிருந்த மன கசப்புகளை மாற்றி அமைக்கிறார். ஒருவித அமைதியை உருவாக்குறார். தம்பதிகளுக்கிடையே பாசம் அதிகமாகும். எப்பேற்பட்ட சண்டை சச்சரவு இருந்தாலும் அது தீரும். குழந்தைகளுடைய கல்வி, ஆரோக்கியம் இது குறித்த நல்ல முன்னேற்றம் உண்டு. பொருளாதாரம் பார்த்தோம்னா சுக்கிர பகவான் குரு பகவானுடைய பார்வையில இருக்கிறதுனால பண வசதி பல மடங்கு வளரும். எதிர்பாராத பணவரவு, பொருளாதாரத்துல புதிய வாய்ப்புகள், சேமிகள் எல்லாமே சாத்தியமாகுங்க. கைவசம் இருக்கக்கூடிய பணத்தை வீணா செலவழிக்காம ஏதாவது ஒரு விஷயத்துல முதலீடு பண்றதும் சேமிச்சு வைக்கிறதும் சிறப்புங்க. அதே போல தொழில் மற்றும் உத்தியோகம் வேலைப்பளு இருக்குங்க. ஆனா உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கும். பதவி உயர்வு மற்றும் பொறுப்புகளின் எல்லாமே வந்து அதிக அதிகமாக இருக்குங்க. வணிகத்தில் இருக்கீங்களா, புதிய கூட்டாளிகள் மற்றும் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகும். அரசாங்கம் சார்ந்த நன்மைகள் சாத்தியம். இதுவே காதல் மற்றும் திருமணம், காதல் உறவெல்லாம் வலுவடைய போகுது. சிலருக்கு திருமண வாய்ப்புகள் அமையும். அதே போல திருமணம் வந்து நிச்சயமாயிடுச்சு, ஆனா திருமணம் நடக்கிறதுல தாமதமாகுது, கல்யாணமே முடிவாகவே மாட்டேங்குது, ஏதாவது காரணத்துக்கு தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கு. இவங்களுக்கெல்லாம் இப்ப நல்ல செய்திகள் வரும். திருமணம் ஆனவங்களுக்கு குடும்பத்துல அன்பும் ஆதரவும் பெருகும். இதுவே aanmeegam எடுத்துக்கிட்டோம்னா உள்ளத்துல நிம்மதியும் ஒரு சாந்தமான ஒரு நிலைன்னு வச்சுக்கோங்க. தியானம் பத்தி எல்லாம் மனசுக்கு உங்களுக்கு தெளிவு எல்லாமே கொடுக்குங்க. இதோட உங்களுக்கு வளர்ச்சின்னு பார்த்தோம்னா கல்வி, ஆராய்ச்சி, தொல்லியல், மருத்துவம், aanmeegam இது போன்ற துறைகள்ல விருச்சிக ராசிக்காரங்க முன்னேறி போவீங்க. வெளிநாட்டு வாய்ப்புகள் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். குறிப்பா ஆராய்ச்சி, எழுத்து, கருத்துகளுக்கு உங்களுக்கு புதிய சிந்தனைகள் வரும். இதோட உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசைன்னு பார்த்தோம்னா வடகிழக்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் இரண்டு ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் வெள்ளை, பச்சை, நீலம், வெள்ளி கலந்த நிறம்ங்க. இது வந்து என்னன்னா சுக்கிர பகவானுக்கு பிடித்தமான நிறம். ஓகேங்களா? சோ இந்த நிறங்களை வந்து நீங்க மாத்தி மாத்தி பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இதோட உங்களுக்கு இந்த சுக்கிர பகவானுடைய பயிற்சிங்கிறது குடும்ப பாசத்தை அதிகப்படுத்தும், பொருளாதாரத்துல மேம்பாடு கொடுக்கும், திருமண விஷயங்களை நல்லதை கொடுக்கும், குறிப்பா செல்வ வளம் பெருகும், மன அமைதி கிடைக்கும். இதோட நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் லக்ஷ்மி, பார்வதி, காமாட்சி அம்மன், அன்னபூர்ணி அம்மனை வழிபாடு செய்ய சொல்றாருங்க. விருச்சக ராசிக்காரங்கன்னு பார்த்தோம்னா முருகப்பெருமான், காளியம்மன், அனுமனை வழிபாடு செய்யுங்க. கோவிலுக்கு போகணும்னா சுக்கிர பகவானுடைய ஸ்தலமான கஞ்சனூர் அங்க போயிட்டு வழிபாடு செய்யறது ரொம்ப சிறப்புங்க. இதோட பழனிமலை போலாம், திருச்செந்தூர் போலாம், திருப்பரங்குன்றம் போலாம். அது அம்மன் ஆலயங்கள்னு கேட்டீங்கன்னா மீனாட்சி அம்மன், காமாட்சி அம்மன் வழிபாடு செய்யறது சிறப்பு. இதோட அணு தினமும் நீங்க சொல்ல வேண்டிய மந்திர சொல் ஓம் சுக்ராய நமக. ஓகேங்களா? இந்த மந்திர சொல்ல தினமும் பதினாறு முறை சொல்வதனால லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும். சோ இதுவரைக்கும் பார்த்தது சுக்கிர பகவான் விருச்சக ராசிக்காரர்களுக்கு தந்திருக்கக்கூடிய பொது பலன்களை பார்த்திருக்கோம். இப்ப விருச்சக ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும்? விசாக நட்சத்திரம் நான்காம் பாதம். எத்தனை நெருக்கடி வந்தாலும் அதை எதிர்கொண்டு வாழக்கூடிய சக்தி படைத்த உங்களுக்கு சுக்கிர பகவான் யோகத்தை கொடுக்கிறார். என்னதான் குரு பகவான் அஷ்டமஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணாலும் அவருடைய பார்வைங்கிறது பன்னெண்டு ரெண்டு நான்காம் இடங்களுக்கு கிடைக்கிறதுனால செலவுகள் கட்டுக்குள்ள வரும். ஏன்னா இரண்டாம் இடங்கிறது தனஸ்தானம். அதே போல குடும்பத்துல நிம்மதி உருவாகும், எதிர்பார்த்த பணம் வரும், கொடுக்கல் வாங்கல் இந்த நெருக்கடிகளுக்கு முடிவு வரும். சுகஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய ராகுவால பாதிப்புகள் எதுவுமே உங்களை வந்து நெருங்காது. நீண்ட நாள் கனவுகள் நனவாகும், எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும். மாதம் முழுவதுமே ஜீவனாதிபதி ஆட்சியாக சஞ்சரிக்கிறதுனால அரசு வழி முயற்சிகள் ஆதாயத்தை கொடுக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு வாய்ப்புகள் அமையுங்க. வேலை தேடுறவங்களுக்கு எதிர்பார்த்த தகவல்கள் வரும். அதே போல உங்க வேலையில ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு முடிவு வரும். எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். புதன் பகவானுடைய சஞ்சாரமும் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால வியாபாரிகளுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். கலைஞர்களுக்கு உங்களுடைய நிலையில நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கல்வியாளர்களுக்கு மதிப்பு உண்டாகும். குடும்பத்தில் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் விலக போகுது. சிலருக்கு புதிய சொத்து சேரும். தாய் வழி உறவுகளால ஆதரவு கிடைக்கும். முயற்சிகள் வெற்றி பெறும். விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். சிறு வியாபாரிகள் கூட உங்க நிலையில முன்னேற்றம் ஏற்படுங்க. குறிப்பா கணவன் மனைவி கிட்ட இருந்த இடைவேளை மறைந்து குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அணு தினமும் குரு பகவானை வழிபாடு செய்ய குறைகள் எல்லாமே தீரும். அடுத்து அனுஷ நட்சத்திரம். நினைச்சதை சாதிக்கக்கூடிய உங்களுக்கு இந்த சுக்கிர பகவானால நல்லதுதான், அதிர்ஷ்டம் தான், அதாவது முன்னேற்றம் தான். இப்ப மத்த கிரகங்கள்னு பார்த்தோம்னா சுகஸ்தானத்துல அர்த்தாஷ்டம சனியாக சஞ்சரிக்கக்கூடிய உங்க ராசியையும் தன்னுடைய பத்தாம் பார்வை மூலம் நெருக்கடியை தந்த வந்து சனி பகவான் வக்ரம் அடைஞ்சிருக்கிறதுனால இதுவரைக்கும் இருந்த நெருக்கடிகள் விலகும், உடல் பாதிப்பு விலகும், தாய்வழி உறவுகள் கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த பகை நீங்கும். ராசிநாதன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால நீண்ட நாள் முயற்சிகள் வெற்றி பெறும். உங்களுக்கு வர வேண்டிய பணம் கைக்கு வரும். வியாபாரம் தொழில முன்னேற்றம் அடைவீங்க. விரய செலவுகள் கட்டுக்குள்ள வரும். குடும்பத்துல நிம்மதி ஏற்படும். நீண்ட நாட்களுக்கு பின்னாடி நிம்மதியான உறக்கம், மனதுல சந்தோஷம் எல்லாமே உருவாக போகுதுங்க. சிலருக்கு புதுசா இடம் வாங்குறது, வீடு வாங்குறது இது போன்ற யோகம் ஏற்படும். இதை அடுத்து பத்தாம் இடத்துல சூரிய பகவானுடைய ஆட்சிங்கிறது உங்களுக்கு தொழில முன்னேற்றத்தை கொடுக்குது. வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலக போகுதுங்க. இதுல உங்களுக்கு மேலானவங்களுடைய ஆதரவு கிடைக்கும். கோர்ட்டு கேஸ் வழக்கு ஏதாவது இருந்தா அது உங்களுக்கு சாதகமாகும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு வரும். புதிய பொறுப்புகள் கிடைக்கும். உங்களுக்கு நெருக்கடியை கொடுத்துட்டு இருந்த கடன் பிரச்சனைகள் கட்டுக்குள்ள வரும். முழுசா அடைச்சிருவீங்க. அதிர்ஷ்டக்காரகன்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுக்கு சாதகமா சஞ்சாரம் பண்றது பொன் பொருள் சேர்க்கையை கொடுக்கிறார். குடும்பத்துல இருந்த குழப்பங்கள் விலகுது. மத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு பொருளாதார நிலையில உயர்வை பார்க்க போறீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் சனிக்கிழமைகள் தோறும் சனி பகவானை வழிபாடு செய்ய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் நீங்கும். அதே போல சனிக்கிழமைகளை பறவைகளுக்கு உணவு தானம் கொடுங்க. முடியாதவங்களுக்கு, குறிப்பா துப்புரவு தொழிலாளர்களுக்கு உங்களுக்கு முடிஞ்ச உதவிகளை பண்ணுங்க. அடுத்து கேட்டை நட்சத்திரம். வேகமாக செயல்பட்டு நினைச்சது சாதிக்கக்கூடிய உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய அமைப்புல சுக்கிர பகவான் வராருங்க. அது உங்க லாபாதிபதி புதன் ஜீவனஸ்தானத்துல சஞ்சரிக்கிறது. பணப்புழக்கம் அதிகமாகுது. தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம் உண்டாகுது. சிலருக்கு புதிய ஏஜென்சி கிடைக்கும். தொழிலை விரிவு செய்யக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும். எதிர்ப்பு போட்டி இந்த நிலை எல்லாமே மாற்றமாகுது. ராஜ கிரகமான சூரியனும் ஜீவனஸ்தானத்துல ஆட்சியாக சஞ்சரிக்கிறதுனால அரசு வழியில சலுகைகள் அனுமதிகள் கிடைக்கும். வேலையில செய்யக்கூடிய இடங்கள்ல இருந்த நெருக்கடிகள் முடிவுக்கு வரும். பணியாளர்களுக்கு நீங்க எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு உங்க முயற்சிகளுக்கு வெற்றி பெறுங்க. வெளிநாட்டு முயற்சிகள் சாதகமாகும். உங்களுக்கு வரவேண்டிய பணம் கைக்கு வரும். நீண்ட நாள் இடைவேளைக்கு பின்னாடி உங்க வாழ்க்கையில வசந்த காலம் வீச போகுது. எதிர்வரக்கூடிய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி அதை சமாளிக்கக்கூடிய சக்தி உண்டாகுது. சிலர் வந்து புதிய வீட்டுல குடியேறுவீங்க. புதுசா வண்டி வாகனம் வாங்குவீங்க. அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். குடும்பத்துல நிம்மதி உண்டாகும். பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். இதோட மத்தவங்களுக்கு உதவக்கூடிய அளவிற்கு உங்களுடைய நிலையில உயர்வு உண்டாகும். மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை கொடுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அணு தினமும் உலகளந்த பெருமானை வழிபாடு செய்ய நெருக்கடிகள் நீங்கும், சந்தோஷம் நிலைக்கும். சோ ஒட்டுமொத்தமா சுக்கிர பகவான் விருச்சிக ராசிக்கு கொடுத்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் விருச்சிக ராசிக்கு வீணடிக்காம பயன்படுத்திக்கோங்க. திடீர்னு ஒரு பதவி வருது, அதை நீங்க ஏத்துக்கணும். திடீர்னு ஒரு தொழில் வருது, அதை வந்து நீங்க ட்ரை பண்ணணும். ஆனா எந்த ஒரு விஷயம் கண்மூடித்தனமா இறங்கக்கூடாது. திட்டமிடுதல் இருக்கணும். உங்களை விட ஒரு விஷயத்தை வந்து அலசி ஆராயதுக்கு வேற ஆட்களே கிடையாது. ஸோ எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி அதை அலசி ஆராய்ஞ்சு மனசுக்கு ஓகேன்னு பட்டுச்சுன்னா அதை வந்து செய்யுங்க. ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா சில குழப்பங்களை தவிச்சிட்டு இருக்கீங்க. அந்த குழப்பங்களுக்கு இப்ப விடை கிடைக்கும். அமைதியா இருங்க, ஆவேசப்படாதீங்க, கோபத்தை கட்டுக்குள்ள வச்சுக்கோங்க. ஏன்னா கோபம் மட்டும்தான் விருச்சகத்துக்கு விறுவிறுன்னு வருதுங்க. ஓகேங்களா? நீங்க செய்யக்கூடியது நல்லது எல்லாமே மறைக்கப்படக்கூடிய இடமும் அந்த கோபம் தாங்க. அதாவது முன் கோபம் தான் மெயினா. கோபம் அப்படிங்கிறது கூட நான் சொல்ல மாட்டேன், முன் கோபம் தான் ஒட்டுமொத்தமா உங்களுடைய நல்ல குணத்தையும் நல்ல செயல்பாடுகளையுமே மறக்கக்கூடிய இடமா அது நிக்குது. சோ அது வேண்டாம். இதோட உங்களை அழிக்கணும்னு நினைக்கக்கூடிய எதிரிகள் கூட அவங்க எடுக்கக்கூடிய ஆயுதமே உங்களை தூண்டி விடுறதா, உங்களுடைய கோபத்தை தூண்டி உங்களை ஒட்டுமொத்தமா கெட்டவங்கிற முத்திரையோடு ஒதுக்குறதா. சோ அதுக்கு வாய்ப்பு கொடுக்காதீங்க. இனி நம்மளை சாய்க்கணும்னா அது நம்ம தான் முடிவு பண்ணணும். நமக்கு முன்னாடி இருக்கிறவன் அதை முடிவு பண்ணவே கூடாது. நம்ம வாழ்றதும் தாழ்றதும் நம்ம கையில தான். சோ விருச்சிக ராசி வாழ்வோம், வளர்வோம், வாழ வைப்போம். வாழ்த்துக்கள். தெய்வ அனுகூலம் பரிபூர்ணமா கிடைச்சிருக்கு. சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் நிறைவா இருக்கு. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.